என்னங்க டாக்டர் என்னமோ சொன்னாரே என்று எழுத்தாள் இந்திரா அவளது கேள்வியில் அச்சம் இருந்தாலும் அதில் அடங்கி இருந்த ஆர்வமும் எனக்கு புலப்படாமல் இல்லை எனக்குள் ஆத்திரம் பொங்கி இழந்தது அப்படி என்ன பிள்ளையாசை வேண்டி கிடக்கிறது படித்தவளாம் படித்தவள் எல்லாம் தான் இருக்கிறதே வாழ்வில் பிள்ளை செல்வம் மட்டும் இல்லாவிட்டால் குறைந்தாவிட்டது மனமாகி ஐந்து பிறந்த நாட்கள் வந்து போயும் தான் பூக்காத மரமாகவே இருக்கிறோமே என்றவளின் கவலை எனக்கு முதலில் பைத்தியகாரத்தனமாகப்பட்டது கிளினிக்கின் முதற்படி ஏறும் முன் அதுதான் என் அமைதியான வாழ்வின் இறுதிப்படி என்பதை நான் உணராமல் போனேன் சாரி சார் என்று ஆரம்பித்து டாக்டர் விவரமாகச் சொன்ன விஷயத்தை கேட்ட நொடியிலேயே நான் இறந்துவிட்டேன் விட்டேன் உலகின் முன் எப்படி நடிப்பது என்ற பெருங்கவலை என்னை சூழ்ந்து கொண்டது இவளுடைய வற்புறுத்தலுக்கு ஏன் தான் இணங்கினோமோ என்று நான் என்னையே கடிந்து கொள்ளாத நாளில்லை இல்லாவிட்டால் குறை என் உடலில்தான் என்று டாக்டர் தீர்மானமாக சொல்லி இருந்திருப்பாரா என் உணர்ச்சிகளை புரிந்தவளாக இதமாக நடந்து கொண்ட மனைவியால் என் ஆத்திரத்தை இன்னும் அதிகரிக்கத்தான் முடிந்தது எனக்காக பரிதாபப்படுகிறாள் காதலித்து மணந்தவர் ஆண்மையற்றவர் என்று அறிந்து தன் துர்பாக்கியத்தை உள்ளுக்குள் சபித்துக் கொண்டாலும் வெளியில் பசப்புகிறாள் இப்படி ஒரு குரூரமான எண்ணம் ச அந்த உத்தமியை பற்றி இப்படியெல்லாம் நினைப்பதே பாவம் இன்னொருத்தியாக இருந்தால் சட்டப்பூர்வமாக விடுவாள் இல்லை இல்லை என்னை விலக்கி வைத்து விடுவாள் இது அவளை நன்கறிந்த எதிர்குரல் இந்திரா காரியவாதி எங்களைப் போன்றோர் பிள்ளை பெற்றுக்கொள்ள ஏதேனும் வழி உண்டா என்று தேடி அலைந்தாள் இதிலே ஒன்னும் தப்பே இல்லைங்க பலமுறை அவள் மன்றாடிய போது ஒருவாறாக இணங்கினேன் டாக்டர் கிட்ட முழு விவரத்தையும் கேட்டுக்கலாம் என்று சமாதானப்படுத்தினேன் அப்போதைக்கு அதுவே நல்ல அறிகுறிதான் என்ற மலர்ச்சி அவள் முகத்தில் இது மேல்நாட்டிலே அமோக வரவேற்பு பெற்ற முறை சார் தத்தெடுத்துக்கிட்டா அதை முழு மனசோட ஏத்துக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க சொல்லுங்க டாக்டர் சவால் விட்டார் தன்னோட வயத்திலே வளர்ந்த குழந்தையை பார்த்தா தாய்ப்பாசம் பொங்கும் உங்க குழப்பம் இவங்க சந்தோஷத்துல கரைஞ்சு போயிடாதா இந்த மனிதரும் என் மனைவியுடன் சேர்ந்து கொண்டு என் மனதை கலைக்க ஏதோ செய்கிறார் வளர்ச்சியும் ஒன்றை எவனோ ஒரு இளைஞன் தானம் கொடுப்பது என்ற விவசாய இல்லாமல் போய்விட்டது இப்போது பெத்தவங்க சாயலே இல்லாம குழந்தைங்க பறக்கிறது இல்லையா டாக்டர் வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றினார் அப்போதைக்கு அவரிடமிருந்து தப்பினால் போதும் என்று யோசித்து வருவதாக சொல்லி நழுவினேன் தன் ஏமாற்றத்தை சாமர்த்தியமாக மறைத்துக் கொண்டாள் இந்திரா நானும் நினைப்பையே அப்புறப்படுத்த முயன்று கொண்டிருந்தேன் நடக்கிற காரியமா தானே கனிந்து வருவேன் என்ற நம்பிக்கை சரிய டாக்டர் என்னவோ சொன்னாரே என்று சுற்றி வளைக்கிறாள் அவளை பார்க்க பரிதாபமாக இருந்தது அவள் கேட்பதெல்லாம் ஒரு குழந்தை சாதாரணமாக எந்த பெண்ணுக்கும் எழும் ஆசைதான் இதை கூட நிறைவேற்ற முடியாவிட்டால் நான் எதில் சேர்த்தி மனத்தளவில் நான் தான் விட்டேன் அவளாவது வாழ்க்கையை அனுபவிக்கட்டும் இப்போது பூரிப்பு உடலிலும் வெளிப்படையாகவே தெரிந்தது பேர் தெரியாத எவனுடைய விந்துவோ என் மனைவியின் உடலுக்குள் நுழைக்கப்பட்டு அது கருவாக வளர்வதை பொறாமையுடன் பார்த்தேன் இதே காரியத்திற்கு கட்டியவனுக்கு துரோகம் என்றொரு பெயருண்டு வேறு சில சந்தர்ப்பங்களில் ஆனால் நாங்களே தெரிந்து செய்ததை என்னவென்பது இந்த மன உளிச்சலை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளவும் முடியவில்லை இந்திராவின் உடல் எடைக்கு ஏற்ப என் மனச்சுமையும் கூடியது பயங்கர மிருகமானேன் கொண்டவளை படாத பாடுபடுத்தினேன் உரிமை என்று போர்வையில் என் வேதனை மனதின் வெறுமையே வெறியாக மாறுகிறது என்று புரிந்து போல் அவ்வளவுக்கும் ஈடுகொடுத்தாள் எதிர்ப்பில்லாத சண்டையும் ஒரு சண்டையா நான் அடங்கி போனேன் நான் இரவு பகலாக நினைக்க மறுத்து அஞ்சிக் கொண்டிருந்த அந்த நாள் இறுதியில் வந்தே விட்டது உங்களை சும்மா விட்டு விடுவோமா விருந்து எங்கே என்று மிரட்டிய நண்பர்களுடன் எனக்கு வாரிசு பிறந்திருப்பதை கொண்டாடினேன் சிரிப்புடன் மருத்துவமனைக்கும் சென்றேன் பிறர் முன்னிலையில் மனைவியை தலைகுனிய வைக்க கூடாது என்ற ஒரே நோக்கத்தோடு என்னங்க குழந்தை ரொம்ப அழகா இருக்குல்ல உவகையுடன் வந்த அவள் குரல் எனக்கு நாராசமாக கேட்டது ஏன் இந்த சனியனோட அப்பா போல இருக்குதோ குரோதத்துடன் வெளிப்பட்ட என் எதிர்கேள்வியின் உக்கரத்தை தாங்க முடியாது அவளுடைய பச்சை உடம்பு நடுங்கியது ச என்ன மனிதன் நான் எவ்வளவோ யோசித்து அக்காரியத்தை செய்ய துணிந்தும் மனம் ஒருநிலைப்படவில்லையே எனக்கே என்மேல் வெறுப்பு ஏற்பட்டது சாரிமா உனக்கு சந்தோஷமா இருந்தா சரிதான் ஒப்பிப்பது போல் பேசிவிட்டு அவள் முகத்தை பார்க்கவும் துணிவின்றி வெளியே நடந்தேன் முன்யோசனை இல்லாமல் செய்த காரியத்தின் விளைவு எங்களிடையே பாலமாக இருக்கும் என்று அவள் நம்பி பெற்ற குழந்தையே எங்கள் நெருக்கத்தை துண்டித்துவிடும் என்று அப்போதே நான் உணர்ந்துவிட்டேன் என் மனைவியின் குழந்தை பாபு ஆமாம் அவன் என் மகன் என்று உலகை ஏமாற்றியது போல் என்னையே நான் ஏமாற்றிக்கொள்ள விரும்பவில்லை அதன் அழுகை சத்தம் கேட்டாலே பிசாசு கத்துகிறதே யாராவது ஏதாவது பண்ணி தொலைக்க கூடாது என்று அலர்வேன் கண்ணீரை தடுக்க தொட்டை பல்லால் கடித்தபடி அவனுடன் உள்ளே விரைவாள் பெற்றவள் கூடியவரே தந்தையின் பாராமுகத்தை அவன் அறியாதபடி அவன் மேல் பாசத்தை கொட்டினாள் இந்திரா நானோ அவனையும் எங்களுடன் வெளியே அழைத்து போய் புழுங்குவேனான் என்று எங்கும் தனியே செல்ல ஆரம்பித்தேன் பள்ளிக்கு போக ஆரம்பித்ததும் ஏமா அப்பா என்னோட பேசறதே இல்ல என் ஃப்ரெண்ட்ஸோட அப்பா எல்லாம் வெளியே கூட்டிட்டு போறாங்க சேர்ந்து விளையாடுறாங்களே ஏக்கத்துடன் வந்த குரலை ஒரு நாள் கேட்க நேர்ந்தது அப்படி ஒரு எண்ணம் இருக்கிறதாடா உனக்கு என்று கொக்கரித்தேன் எனக்கும் என் இந்திராவுக்கும் இடையே போல வந்தாயே என் அன்புக்காக ஏங்கி ஏங்கி பாடிப்போம் அடுத்த நாள் நம்ம பாபுவுக்கு மழாய்பாடம் கஷ்டமாயிருக்காம் அதனால என்று இழுத்தாள் இந்திரா பயத்தில் கண்களை சுருக்கினாள் பதிலுக்கு அதுக்கு என்ன என்ன செய்ய சொல்ற முட்டாள்தனத்துக்கு எவனை கொண்டதோ என்று சேரினேன் அதை லட்சியம் செய்யாது இந்த மூணாம் கிளாஸ் படிப்பு உங்களுக்கு ஒண்ணு கஷ்டமா இருக்காது கொஞ்சம் ஓ பாபுக்கு இடையே இருக்கும் அகலிய அடைக்கும் முயற்சியா வேற வேலை இல்ல டியூஷன் வச்சுக்க ஓ மக்கு பிள்ளைக்கு எவ்வளவோ நம்பிக்கையுடன் வந்தவள் அதிர்ந்து போனாள் நான் மனதுக்குள் சிரிக்கிறேன் உண்பட்ட மனம் பிறரை புண்படுத்துவதில் தான் இன்பம் காணுமோ அவசரம் உடனே பெரியாஸ்பத்திரிக்கு வரவும் வார்டு அலுவலகத்தில் செய்தி கிடைத்தபோது போது மேற்கொண்டு விசாரிக்க தோன்றவில்லை பதட்டத்துடன் விரைந்தேன் என் இந்திரா அவளுக்கு என்ன ஆயிற்றோ ஒருவேளை தற்கொலை முயற்சியோ நீ இல்லாவிட்டால் அனாதைகளாகிவிட்ட நானும் பாபுவும் ஒருவருக்கொருவர் பற்றுக்கோடாக மாற முடியும் என்று யோசித்தாயா இந்திரா உயிருடன் இருந்து சாதிக்க முடியாததை என் இறப்பு சாதித்துவிடும் என்றுதான் அவள் அந்த முடிவுக்கு வந்திருக்க வேண்டும் புதிய வேதனையின் விஸ்வரூபத்தில் பழைய வேதனை போயிற்று உணர்ச்சிகள் உண்டு என்று புரிந்து மனதை புண்படுத்தவே மாட்டேன் என்னை விட்டு போய்விடாதே மானசீகமாக கெஞ்சினேன் எதையும் இழக்கும் தருவாயில்தான் அதன் அருமை புரிகிறது எனக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது இன்ப அதிர்ச்சி என் வரவை எதிர்பார்த்து வாசலிலேயே நின்றிருந்தவள் படபடப்புடன் எதையோ கூறியதை கேட்கும் நிலையில் நான் அங்கேயே அவளை ஆற தழுவ வேண்டும் போல இருந்தது அவளுடைய வேதனையில் பங்கேற்க தோன்றவில்லை நிம்மதி பெருமூச்சு தான் வெளிப்பட்டது அப்பாடா அபாயம் பாபுவுக்கு தானா ஏதோ விபத்தாம் உயிருக்கே அபாயமாம் எனக்குள் ஒரு செழிர்ப்பு என் ஆறுயிர் மனைவிக்கும் எனக்கும் இடையே வந்த கோடரி சக்தி எழுந்தது நிரந்தரமாக கீழே விழப்போகிறது எனக்கு அவள் அவளுக்கு நான் நான் இந்திரா வேறு அர்த்தமற்ற உறவுகளுக்கே அங்கே இடமில்லை என் இன்பக் கனவுகளிலிருந்து என்னை ஒழுக்கியது அந்த அழுகுரல் நான் சொல்ல சொல்ல அப்படியே நிக்கிறீங்களே அப்படி பாக்காதீங்க என் எண்ண ஓட்டம் அவளுக்கு எப்படி புரிந்தது உன்னை மட்டும் நினைவு வச்சுக்கோங்க அவன் இல்லாட்டி நானும் இல்லை நான் கொண்டு வந்த உயிர் உங்களால போனா மேல கூற முடியாது வெம்மினாள் மிரட்டலாக இல்லாது அழுகுரலாக அவள் சொன்னதை பார்க்கும் தைரியம் எனக்கு இல்லை நான் ரத்ததானம் தானம் அளித்து எத்தனையோ பேரை பிழைக்க வைத்திருக்கிறேன் இந்திராவுக்காக இது கூட செய்ய மாட்டேனா இப்போது பொறுத்து நம்ம பாபுவை சீக்கிரமே வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடும் பாடமெல்லாம் வேணாகிடும் நான் கத்துக் கொடுக்க வேண்டியது எத்தனையோ இருக்கு என்று உளறி அவன் பிறப்பின் பின்னால் இருந்த நிழலைத்தான் என் ரத்தத்தால் துரத்தி விட்டேனே இந்திரா என்னை காதலுடன் பார்த்தாள்